நண்பர்களே, welcome to Useless Mic channel. நான் உங்கள் சுதாகர். ஸோ இன்னைக்கு எங்கே வந்துருக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு எல்லாம் வந்து வில்லேஜில் எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அய்யம்பெருமாம்பட்டி, பழையூர், சேலம். இங்கே கடந்த 40 வருஷமாக வந்து இது மாதிரி குழந்தைங்களுக்கு விளையாட்டு போட்டி நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு போட்டி பார்த்தீங்கன்னா பானை உடைத்தல் போட்டி நடக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் இப்போ பானை உடைக்க போட்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுதான் அந்த பானை. யார் உடைக்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்ம நண்பர்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் கட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் சதீஷ் கட்டுறாரு. இவர் எப்படி பானை உடைக்கிறாருங்கிறத பார்க்கலாம்.
கட்டி விடுறீங்க, ஒரு ஆள் மட்டும் சொன்னாங்க ஆகுமா? எத்தனை டைம் கட்டி போட்டு குட்டியா?
கொடுத்துரு. சுற்றி விடுங்க, சுற்றி விடுங்க.
பானை உடைக்கல என்ன பிரைஸ் பா?
ஸ்டிக் போட்டிக்குன்னு சொல்லிடுங்க.
பாய், பானை உடைக்கல என்ன பிரைஸ்?
ஸ்டிக்கு போட்டி.
பானை உடைக்கிறவங்களுக்கு 1000 ரூபா பரிசு மற்றும் சிறப்பு பரிசுகள் எல்லாமே இருக்குது.
பிரைஸ் கட்டி விட்டாச்சா?
ஏ குட்டி, நீ வாங்க, நீ அங்கே இரு.
ஏ நேரம் வச்சு
நேரத்துக்கு நேரம்
ஆ ஆ அவ்வளோதான், கட்டியாச்சு. இப்போ நண்பர் எப்படி உடைக்கிறாருன்னு பார்க்கலாம். ஆ ஓ,
போடாதீங்க பக்கத்தில்.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் கட்டிட்டு வாங்கிக்கிறேன். ஆ, என் சைடு வா. என் சைடு ரைட், லெஃப்ட், ரைட்ல, லெஃப்ட்ல வா, லெஃப்ட்ல வா.
பாய், எல்லாம் தொடக்கூடாது.
இப்போ நண்பர் அவுட் ஆகிட்டாரு. 10 ஸ்டெப் தான் வந்துக்கிறாரு. இதுக்கு பல வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு.
ஏய் யாருது? சதீஷ் பையன் பேர் சொல்லு. சதீஷ் எங்க பையன் பேர் தெரியலடா. டே விட்டுரு, அப்படியே போயிட்டுக்கிட்டோம்.
இங்க வாடா, இங்க வாடா. அட, இது என்ன முடியா வந்துக்கிட்டே இருக்குது. கை வைக்காதாங்க. அப்படித்தான் இருக்கு, வேற என்ன பண்றது? கொஞ்ச நேரம் தான்.
சுற்றி விடுங்க.
ஒரு டீ கூட ஆகாத மாதிரி இருக்குது.
சரி, கால் நல்லா வச்சுட்றா.
கால் ஓகே எஸ்டிஆர் ஓகே.
கால் கால் நல்லா வச்சு.
கரெக்டா இருக்கு.
அப்படியே பா விட்டு போறீங்க.
இப்பொழுது பானை உடைக்கும் போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அவுட்.
வேணாம், பாட்டு வேணாம்.
இதுல போய் உள்ள கவர்ல போய் நிக்கிறதா தான் நில்லுங்க. யூடியூப்ல வரும்.
இதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளுக்கான கயிறு இழுக்கும் போட்டி நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளுக்கான கயிறு இழுக்கும் போட்டி. பெண்கள் ஒரு அணி, ஆண்கள் ஒரு அணி, பெண்கள் ஆண்கள்.
லிங்கேஷ், லிங்கேஷ், கொஞ்சம் தள்ளிக்க தள்ளிக்க.
கயிறு இழுக்கும் போட்டி, சிறுவர் சிறுமிகளுக்கான கயிறு இழுக்கும் போட்டி அடுத்ததாக.
மிக சிறப்பாக சென்றார்.